கண்ணியமானவர்களே, இந்த ஹாஃபிஸ் எதற்காக? இவருடைய உள்ளத்தில் வரணும். கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் என்ன கூப்பிடுவான்? அர்ஷுடைய மேடைக்கு மிம்பர்கள் அமைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. மனாபீர்கள், முத்திலாலான மிம்பர்கள், தங்கத்திலாலான மிம்பருடைய அந்த ஏற்பாடுகள், மரகத கல்லுகள் அங்கு பதிக்கப்பட்டிருக்கிறது, வைடூரியங்கள் பதிக்கப்பட்டிருக்கிறது. மிம்பர் மேடைக்கு ஹாஃபிஸ் அழைக்கப்படுகிறார். இது கற்று கதைகள் அல்ல, ஹதீசுகள். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் இந்த ஹாஃபிஸ்களுக்கும் அல்லாஹ் விசேஷமாக நசீபாக்குவான். அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு அந்த ஹாஃபிஸ்கள் அழைக்கப்பட்டு அல்லாஹ் சொல்றா, குர்ஆனை பாடமாக்கினவர்களே வாங்க, இக்ரா என்ன குர்ஆனை கொஞ்சம் ஓதுங்களே. ஓதுகிறார் ஹாஃபிஸ், அழகான குரல்ல தஜ்வீதோடு தர்த்தீலோடு ஓதுகிறார், ராகமாக ஓதுகிறார். அல்லாஹ் செவிமடிக்கிறான். அவன் பேச்சு, அவன் கலாம், அவன் செவிமடிக்கிறான். அல்லாஹ் சொல்றான், இக்ரா ஓது, வரத்தில் அழகாக ஓதுங்க, வருத்தகி பதவியால் உயர்ந்து கொண்டே போங்க. இக்ரா வரத்தில் வருத்தகி, இக்ரா வரத்தில் கமா குந்த துரத்தில் ஃபித் துன்யா, உலகத்தில் ராகமாக ஓதினது போல் ஓதுங்க. இன்ன மன்சிலத்தக், உங்களோட பதவி உயர்வு கண்ணியம் இந்த ஆகிரி ஆயத்தின் தக்ரவுஹா, நீங்க ஓதி முடிக்கிற கடைசி ஆயத்தில் உங்களோட அந்தஸ்து இருக்கு. மாஷா அல்லாஹ். ஓதிக்கொண்டே போகிறார். பக்கா ஹாஃபிஸ். ஹாஃபிஸ் என்ற பெயருக்கு அல்ல, அந்த ஹாஃபிஸ் தஹஜ்ஜத் தொழுகையில குர்ஆன் ஓதணும். அந்த ஹாஃபிஸ் குர்ஆனை கொண்டு தனது நாவை வெளிச்சமாக்கணும், ஈரமாக்கணும். வெறும் பட்டம் அடிப்பது நோக்கம் அல்ல, குர்ஆனுடைய வாழ்க்கை அந்த ஹாஃபிஸ் வாழணும். குர்ஆன் உடையவராக வாழுகிறார். குர்ஆன் பக்கா, குர்ஆன் முழுமையாக உள்ளத்தில் பதிவாக இருக்குகிறது. எப்படி மரணிக்கிறீர்களோ அப்படி எழுப்பாட்டப்படுவீர்கள். குர்ஆன் முழுமையாக கல்புல இருக்கும் பொழுது மரணித்தால் முழுமையாக கல்புல இருக்கிற நிலைமையில எழுப்பாட்டப்படுவோம். அல்லாஹ் ஓத சொல்லுவான், முழு குர்ஆனே ஓதுகிறேன் மாஷா. அல்லாஹ் சொல்றா, உனக்கு உயர்ந்த அந்தஸ்து, ஒவ்வொரு ஆயத்துக்கும் ஒவ்வொரு அந்தஸ்து, 6600 6000 சொச்சம் அந்தஸ்துகளை அல்லாஹ் அவர்களுக்கு நசீபாக்குவான். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எல்லாருக்கும் நசீபாக்குவான்.